இருக்கு. நாம எல்லாரும் ஒரு அற்புதமான எதிர்பார்ப்போட வந்திருக்கோம் அப்படிதானே? இன்னைக்கு முழுமையா சிவபகவானுடைய அருளை நாம் பெற்றுவிட வேண்டும். அப்புறம் நம்ம எப்படியாவது உணர்ந்துடலாமா, அவரை பார்த்துடலாமா, இல்ல அவருடைய அருளை நம்மளுக்குள்ள நம்ம நிறைச்சிக்கலாமா அப்படின்ற ஒரு ஆவலோட நம்ம எல்லாம் வந்திருக்கோங்கிறது உங்களுடைய முகத்தை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் நாம யாருன்னு ஒரு சின்ன அறிமுகம் பண்ணிடுறோம். நாம யாருன்னா பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்திலிருந்து வந்திருக்கோம். இதனுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. கிட்டத்தட்ட 150 நாடுகள்ல 3500 கிளை நிலையங்களுக்கு மேலாக சிவனுடைய ராஜயோக தியானத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அமைப்பின் சார்பாக இப்போ உங்க கூட நான் பேச வந்திருக்கேன். பாருங்க, சாதாரணமா ஒருத்தவங்களை இவங்க ரொம்ப யோகக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. அரே அவங்களுக்கு எவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்கு, எல்லா நல்லதும் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு வசதி, வாய்ப்பு, வேலை, வீடு, வாசல், குழந்தை, மனைவி, மக்கள் இப்படி இருந்தாலே அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா யோகக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? கை தூக்குங்க. அவர் ரொம்ப யோகக்காரன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? இப்போ பாருங்க, அப்போ இதையெல்லாம் கொடுக்கிற சிவ பகவானே நம்ம கூட இருந்தா நாமெல்லாம் யார் தெரியுமா? நாமெல்லாம் ராஜ யோகக்காரவங்க. அப்படி யாருக்கெல்லாம் சிவபெருமான் வேணும்? கை தூக்குங்க பார்க்கலாம். எனக்கு வேற எதுவும் வேணாம், சிவ பகவான் மட்டும் கிடைச்சா போதும், அவர் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. வெரி குட், என்னால நிறைய கைகளை பார்க்க முடியுது. ஸோ இவங்களை யாருன்னு சொல்லலாம்? நம்மெல்லாம் யார் இப்போ? ராஜயோகம். சரியா? இதுக்கு பேர் தான் ராஜயோகம். பாருங்க, நாம ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. அந்த 24 மணி நேரத்துல நாம எவ்வளவு நேரம் அருளை தேடுகிறோம், எவ்வளவு நேரம் பொருளை தேடுகிறோம் யோசிச்சோமா? 8 மணி நேரம் தூங்குறோம், 8 மணி நேரம் நம்மளுடைய வயிற்று புழப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாடுக்காக நம்மளுடைய தேவைகளுக்காக உழைக்கிறோம். மீதி 8 மணி நேரம் இருக்கு. அந்த 8 மணி நேரத்துல 8 மணி நேரம் செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது நான் இறைவனுடைய அருளை தேடுவதற்கு சரியான முயற்சி செய்கிறேன். ஒரு மொபைலை கூட 1 மணி நேரம் சார்ஜ் போடுறோம். அன்னைக்கு ஃபுல் நாள் நம்ம யூஸ் பண்ணோம்னா 1 மணி நேரம் நம்ம சார்ஜ் போடுறோம். நம்மளுடைய ஆத்மாவை, நம்மளுடைய மனசுக்கு எவ்வளவு நேரம் நம்ம சார்ஜ் பண்றோம்?
எவ்வளவு நேரம் நம்ம மனசுக்குள்ள பவர்ஸ நிறைச்சுக்கிறோம், இறைவனுடைய அருளை நிறைச்சுக்கிறோம்? ஒரு மணி நேரம் நிறைச்சுக்கிறோமா? நான் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நான் இறைவனுடைய அருளை நிறைப்பதில் நேரம் செலவிடுகிறேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. நான் ஒரு மணி நேரம் செலவு பண்றேன். Very good. இத்தனை கைகள் வருது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் ஒரு ரகசியம் சொல்ல போறேன். இந்த ரகசியம் யாருக்காவது தேவையா? யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ஒரு ரகசியம். Very nice. இப்ப பாருங்க, நம்ம ஒரு நாள் ஃபுல்லா பொருளை நோக்கியே ஓடுறோம் இல்லையா? இந்த பொருள் கிடைச்சா நல்லா இருக்கும், வீடு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பிரச்சனைகள் சரியானா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம அதை நோக்கியே ஓடுறோம். இப்போ ஒரு ரகசியம், நம்ம கூட சிவ பகவான் இருந்தாங்க, அவங்க மட்டும் போதும் எனக்குன்னு யாரெல்லாம் 100% உறுதியா சொல்றோமோ அவங்க கிட்ட எல்லா பொருளும் நாம தேடி ஓட வேணாம். அந்த பொருளை என்ன பண்ணும்? நம்மளை தேடி ஓடி வரும். பணமா நம்மளை தேடி ஓடி வரும், ஆரோக்கியமா நம்மளை தேடி ஓடி வரும், செல்வமா நம்மளை தேடி ஓடி வரும், மகிழ்ச்சி ஆனந்தம் பேரானந்தமாக நம்மளை தேடி ஓடி வரும். இதை கேட்ட உடனே ஆசையா இருக்கா? அப்போ இன்னைக்கு நாம ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா? அப்பா நீங்க மட்டும் போதும் எனக்கு, என்னை படைச்ச அப்பாவே நீங்க மட்டும் எனக்கு போதும், உங்களுடைய அருள் போதும் அப்படின்னு யாரெல்லாம் இன்னைக்கு உறுதிமொழி எடுக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் பொருள் என்ன பண்ணும்? அவங்கள தேடி ஓடி வரும். இல்லைன்னா எனக்கு பொருள் தான் வேணும்னு யாரெல்லாம் பொருளை நோக்கி தேடி ஓடுகிறோமோ அப்புறம் ஓடி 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 களைப்படைஞ்சு அப்படியே அப்சர்ட் ஆகி உட்காந்துரும். இப்ப இன்னொரு ரகசியம். இந்த ரகசியம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்றவங்க கை தூக்குங்க. எனக்கு நீங்க மட்டும் போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் தேடி ஓடி வரும். Very good, very good. இப்ப இன்னொரு ரகசியம் பாருங்க. பொழுதனைக்கும் நம்ம எவ்வளவு வருத்தத்துல நம்மளுடைய நேரத்தை செலவு பண்றோம் பாருங்க. கவலைப்படுறோம், வருத்தப்படுறோம் இல்லையா? ஐயோ என்னுடைய குழந்தை இப்படி பண்ணிடுச்சு, அப்ப அம்மா இப்படி பேசிட்டாங்க, அப்பா இப்படி பேசிட்டாங்க, உற்றார் உறவினர்கள் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு எவ்வளவு நேரம் நம்ம புலம்புறதுலயும் கவலைப்படுறதுலயும் வேதனைப்படுறதுலயும் நம்மளுடைய நேரத்தை செலவு பண்றோம், அப்படிதானே? இப்ப ஒரு ஈஸியான டெக்னிக், சர்வ சம்பந்தத்தையும் நம்ம அப்பாவான சிவ பகவானோட நம்ம வைக்கும் போது நம்மளுக்கு எப்போதுமே ஆனந்தம், ஆனந்தம் இல்ல பேரானந்தம். எப்படி? என்னுடைய நண்பனும் நீதான் அப்பா, என்னுடைய நாயகனும் நீதான், என்னுடைய அன்பனும் நீதான்.
என்னுடைய சகோதரனும் நீதான், என்னுடைய சகோதரியும் நீதான், என்னுடைய உற்றார் உறவினர் எல்லாமே நீதான்ப்பா அப்படின்னு யாரு சர்வ சம்பந்தங்களையும் சிவ பகவானோட நம்ம வைக்கிறோமோ அவங்களுக்கு துன்பம் கிட்ட கூட வராது. எப்படி வராது? எப்படி இந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டு வருமா? இந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல எப்படி இருட்டு வர முடியாதோ, யாரு சிவபெருமான சிவ பகவான தன்னுடைய தந்தையா, தாயா, நண்பனா, நாயகனா, அன்பனாக, உற்றாராக, உறவினராக, சகோதரனாக, சகோதரியாக ஏற்றுக்கொள்கிறார்களோ, அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பந்தத்துல உரையாடல் செய்கிறோமோ அவர்களிடம் துன்பம் நெருங்கவே நெருங்காது. ஆசையா இருக்கா? ஆசையா இருக்குன்னா நம்ம எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம இந்த குழம்பு நல்லா இருக்கும்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, ஒரு குழம்பு உருண்டை குழம்பு சொல்றாங்க ஒருத்தவங்க, நம்மளுக்கு தெரியாது, அது நல்ல ருசியா இருக்கும்னு சொன்னா உடனே நம்ம செய்து பார்க்கிறோம்ல. அது போல இன்னைக்கு நாம எல்லாம் செய்து பார்க்கலாமா? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சம்பந்தத்துல நம்ம அப்பா சிவபகவான நினைக்கலாமா? நினைக்கலாம் சொல்றவங்கள கை தூக்குங்க பார்க்கலாம். Very good, very good. ரொம்ப அழகான கரங்களை நான் பார்க்கல, நம்ம அப்பா சிவபகவான் உங்க கைகளை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாப்பியா? Very nice. So இன்னைக்கு இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படி எப்படிதான் அப்பாவை நினைக்கிறது? சார்ஜிங் சார்ஜிங்னு சொல்றீங்களே, நம்ம ஆத்மாவை எப்படி சார்ஜ் பண்றது? நம்ம மனசை எப்படி சார்ஜ் பண்றது? எப்படி மொபைல்ல சார்ஜ் ஃபுல்லா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ அது சொல்றதை விட இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பால்ல காத்து ஃபுல்லா இருக்கு, அந்த பாலை நீங்க தண்ணிக்குள்ள மூழ்கடிக்க முடியுமா? மூழ்கடிக்க முடியுமா முடியாதா? தண்ணிக்குள்ள மூழ்குமா காத்துள்ள பந்து? நாமளும் பவர்ஃபுல்லா ஆயிட்டோம் அப்படின்னா, சிவ பகவானுடைய சக்திகளை நாம நிறைச்சுக்கிட்டோம்னா கவலைக்குள்ள நாம மூழ்கவே மாட்டோம். அப்ப எப்படி அந்த சிவ பகவானுடைய சக்திகளை நாம நிறைச்சுக்கிறது? அதுதானே தெரியல எங்களுக்கு. சாமி கும்பிட தெரியுது, அவரை நினைச்சு தியானிக்க தெரியல, சிவபுராணம் படிக்க தெரியுது, ஆனா அவர் எப்படி தியானிக்கிறதுன்னு எங்களுக்கு இன்னும் தெரியலையே அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? ஆசையா இருக்கிறவங்க கை தூக்குங்க. நீங்க கை தூக்குனாதான் நான் சொல்லுவேன். வெரி நைஸ், எல்லாரும் கை தூக்கிட்டு இருக்கீங்க. Very good. அப்ப இன்னைக்கு நம்ம அப்பாவை நல்லா நினைச்சு நல்லா உணர்ந்துக்கலாமா? அந்த பவர் எல்லாம் ஏத்திக்கலாமா? எப்படி வந்து ஒரு பால்ல காத்தடிக்கிறோம்ல, அது போல நம்மளுடைய ஆத்மால சக்திகள் எல்லாம் ஏத்திக்கலாமா? எல்லாரும் ரெடியா? எல்லாரும் இப்போ கொஞ்சம் கண்களை மூடி, கொஞ்சம் கண்களை மூடி நம்மள வாங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப பயணம் பண்ணுவோம். எப்படி இங்க உட்கார்ந்துருக்கீங்க தானே? இங்க உட்கார்ந்துருக்கும் போது சில நேரங்கள்ல வீடு ஞாபகம் வந்துருது, சில பேருக்கு ஆபீஸ் ஞாபகம் வந்துருது, சில பேருக்கு நாளைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருது, சில பேருக்கு கூட நாளைக்கு காலையில என்ன குழம்பு வைக்கணும்னு கூட ஞாபகம் வருது சில பேருக்கு இல்லையா? சோ இப்படி எல்லாம் எப்படி நம்மளுடைய புத்தி இங்க உட்கார்ந்துருந்தா கூட வெளியில போயிடுது தானே? அது போல இப்ப நம்ம உட்கார்ந்துகிட்டே நம்ம கைலாசத்துக்கு போவோமா? யாருக்கெல்லாம் கைலாசம் போகணும்னு ஆசையா இருக்கு? உட்கார்ந்த இடத்துல இருந்து கை தூக்குனாதான் சொல்லுவேன். Very good. இத்தனை பேருக்கு ஆசையா இருக்கா கைலாசம் போகணும்னு? அங்க போய் நம்ம அப்பா கைலாசநாதரை பாத்துடலாமா? எல்லாரும் கண்களை மூடலாமா? அதுக்கு வாங்க எல்லாரும் கண்களை கொஞ்சம் மூடிப்போம். புத்தியால எண்ணத்தால நம்ம அப்பா இருக்கிற இடத்துக்கு போவோம் வாங்க. நம்ம இப்ப கண்களை மூடி நாம ஒரு ஆத்மான்னு உணர்வோம். நான் அழியக்கூடிய தேகம் அல்ல, அழியக்கூடிய உடல் அல்ல, நான் அழிவில்லாத ஆத்மா. இந்த இரு புருவ மத்தியில் நட்சத்திரம் போல் ஜொலித்துக் கொண்டிருக்கும் ஆத்மா நான். நான் என் எண்ணத்தால் நினைவுகளால் இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு இதோ பறந்து செல்கின்றேன். நினைவுகளால் பறந்து செல்கின்றேன். மேகங்களையும் கடந்து செல்கின்றேன். ஆஹா, அற்புதமான சூரிய சந்திர மண்டலங்களையும் கடந்து நினைவுகளால் நட்சத்திர மண்டலத்தை நான் அடைந்து விட்டேன். இதோ நட்சத்திர மண்டலத்தையும் கடந்து இந்த வானத்தை தொட்டு இந்த வானத்தை பிளந்து கொண்டு கைலாசத்தை பார்க்கின்றேன். ஆஹா, அற்புதமான காட்சி! வானத்திற்கு மேலே இந்த கைலாசம் என்ன ஒரு செம்பொன் நிறமான ஜொலிப்பு! ஆஹா, அப்பா மகா ஜோதியாக, ஜோதி புள்ளியாக சிவ பகவான் என்னை படைத்த அப்பா பிரகாசமாக நான் இதுவரை கண்டிராத ஒரு பிரகாசத்தில் ஜொலித்துக் கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். இந்த மனக்கண்களால் நான் பார்க்கின்றேன்.
ஆஹா ஆஹா ஆனந்தமே, என் கைலாசநாதரை நான் பார்த்து விட்டேன். என் மனக்கண்களாக மகா ஜோதியாக பார்த்து விட்டேன். இதோ இந்த ஜோதிக்குள் நான் கலந்து கொள்கின்றேன், கரைந்து கொள்கின்றேன், என்னை நான் மறந்து போகின்றேன். ஆஹா ஆனந்தம், ஆஹா ஆனந்தம். இந்த தருணம் அற்புதமான தருணம். என் அப்பாவை நான் சந்தித்து விட்டேன் கைலாசத்தில். அவருடைய சக்திகள் முழுவதும் எனக்குள் நிறைந்து விட்டது. நான் கலந்து கலந்து எப்படி பாலில் நீரை சேர்க்கும் பொழுது நீர் பாலாக மாறுகின்றதோ, இதோ என் தந்தை கைலாசநாதருடன் நான் இணையும் பொழுது நான் அவருடைய சக்திகளை முழுவதும் பெற்றுவிட்டேன், எனக்குள் நிறைத்து விட்டேன். இந்த உன்னதமான உணர்வோடு, நிறைவான மனதோடு, தற்காலிகமாக எனது தந்தை சிவ தந்தை சிவ பகவானிடம் இருந்து, அப்பா நன்றி அப்பா, தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன், மீண்டும் உங்களை நான் வந்து சந்திப்பேன் என்று சொல்லிவிட்டு அன்பாக பிரியா விடை கொடுத்து திரும்புவோம். எண்ணத்தால் திரும்புகின்றோம். நினைவுகளால் வானத்தை கடந்து, நட்சத்திரங்களை கடந்து, சூரிய மண்டலத்தை கடந்து, மேகங்களையும் கடந்து, இதோ தேகத்துக்குள் நான் மிக மிக பிரகாசமாக ஜொலிக்கின்றேன். சர்வ சக்திகளும் நிறைந்து ஜொலிக்கின்றேன். ஆனந்தமாக ஜொலிக்கின்றேன். வானத்தில் நட்சத்திரம் ஜொலிப்பதைப் போல் என் தேகத்தில் இருபுருவ மத்தியில் என் ஆத்மா அஷ்ட சக்திகளுடன் ஜொலிப்பதை நான் உணர்கின்றேன். அதை நான் அனுபவம் செய்கின்றேன். இந்த உன்னதமான உணர்வோடு, நிறைவான மனதோடு நமது கண்களை பொறுமையாக திறந்து கொள்வோம்.
வீடியோவும் எடுக்க மாட்டேன்.
எல்லாரும் கைலாசம் வந்தோமா? எல்லாரும் கைலாசத்துல பார்த்தோமா? நம்ம அப்பாவை எல்லாரும் உணர்ந்தோமா? சந்தித்தோமா? உரையாடல் செய்தோமா? பாருங்க, எவ்வளவு அற்புதமான விஷயம் உங்களுக்குள்ள நடந்திருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா?
கை தூக்குங்க. யாரெல்லாம் நாங்க என்ஜாய் பண்ணோம்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க. இப்ப இனிமே நம்ம எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்ப கைலாசத்துக்கு போலாமா? நம்ம அப்பாவோட பேசலாமா? பாருங்க, இப்போ இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இந்த தியானம் நாங்க இன்னும் நல்லா கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சோன்னா இதற்கான ஒரு நம்மளுடைய கிளை நிலையம் இங்க ஏஆர் ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஏஆர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்துல பத்மாவதி திருமண மண்டபம்னு இருக்கு. அதற்கு ஆப்போசிட்ல நம்மளுடைய ராஜயோக தியான நிலையம், சிவனுடைய ராஜயோக தியான நிலையம் இருக்கு. அங்க வந்து எல்லாமே இலவசம் தான். நீங்க முறையாக சிவனை பற்றி நிறைய தெரிஞ்சு கொள்ளலாம். இன்னும் இன்னும் அதிகமான அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரைக்கும் எல்லாரும் பொறுமையா இருந்து கவனிச்சிங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். நன்றி, வணக்கம்.